நல்லெண்ணெய் யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத பத்தி இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் உடம்புக்கு நல்லதுதான். ஆனா சில உடல்நல பிரச்சனை இருக்கிறவங்க இதை ரொம்ப குறைவா இல்லைன்னா சாப்பிடாமலேயே இருக்கிறது ரொம்ப நல்லது. யாரெல்லாம் நல்லெண்ணெயை தவிர்க்கணும் அப்படிங்கிறத பத்தி முதல்ல தெரிஞ்சுப்போம். ரொம்ப எடை அதிகமா இருக்கிறவங்க, நல்லெண்ணெயில கலோரி அதிகமா இருக்கும். அதனால டயட்ல இருந்து உடம்பு எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை நிறைய சேர்க்கக்கூடாது. வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்க, நல்லெண்ணெய்க்கு லேசா பேதி ஆக்குற தன்மை இருக்கா. அதனால ஏற்கனவே வயிறு பிரச்சனை இருக்கும்போது இதை சாப்பிட்டா இன்னும் பிரச்சனை அதிகமாகிடும். ரத்த அழுத்தம் ரொம்ப குறைவா இருக்கிறவங்க, நல்லெண்ணெய் ரத்த அழுத்தத்தை கொஞ்சம் குறைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதனால ஏற்கனவே பிபி கம்மியா இருக்கிறவங்க இதை நிறைய எடுத்துக்க கூடாது. எள்ளு ஒவ்வாமை இருக்கிறவங்க, சில பேருக்கு எள்ளுனா அலர்ஜி ஆகும். அப்படிப்பட்டவங்க நல்லெண்ணெயை தொடவே கூடாது. யாரெல்லாம் ரொம்ப கவனமா பயன்படுத்தணும்? சர்க்கரை நோய் இருக்கிறவங்க, சுகர் இருக்கிறவங்களுக்கு இது நல்லதுதான். ஆனா கலோரி, கொழுப்பு இதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அளவோட சமையல்ல பயன்படுத்தணும். ஆப்ரேஷன் செய்ய போறவங்க, நல்லெண்ணெய் ரத்தம் உறைவதை தாமதப்படுத்தலாம். அதனால சீக்கிரத்துல ஆப்ரேஷன் நடக்க போகுதுன்னா டாக்டர் கிட்ட கேட்டுட்டு சில வாரத்துக்கு முன்னாடியே இதை சாப்பிட்றதை நிறுத்திக்கணும். முக்கியமா சொல்லணும்னா உங்களுக்கு ஏதாவது பெரிய உடம்பு பிரச்சனை, கிரானிக் இல்னஸ் இருந்தா உங்க டாக்டர் கிட்டயோ இல்லைன்னா டயட்டீஷியன் கிட்டயோ கேட்டுட்டு நல்லெண்ணெயை சமையல்ல சேர்த்துக்கிறது தான் ரொம்ப நல்லது.